ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாடி மெஷர்மெண்ட்ல தேர்ட்டி எயிட் சைஸ் அளவுள்ள ஒரு பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி, நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. கிளாத்தை வந்து நீல வாக்கில் மடிச்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். பேக் ஹைட் வந்து நான் பதினஞ்சு இன்ச் எடுத்திருக்கேன், பதினஞ்சரை. அது கூட அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து பதினாறு இன்ச் வந்து பேக் ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஆம் ஹோல் லென்த் நம்மளா தான் வச்சுக்கணும். நான் வந்து ஆறு இன்ச் வச்சுக்கிறேன். பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இது மூணு பக்கமும் மார்க் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கெல்லாம் லைன் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக கட்டிங் வந்து பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு முப்பத்தி எட்டு. இப்போ முப்பத்தி எட்டு சாரி முப்பத்தி ஆ முப்பத்தி எட்டு தான். முப்பத்தி எட்டு வகுத்தல் நாலு போட்டால் நமக்கு வந்து ஒன்பதரை வந்து வரும். பிளஸ் ஒரு இன்ச் ஃபார்முலா சேர்த்துனா பத்தரை அப்படின்றது நமக்கு செஸ்ட் ரவுண்டு. அதுல இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக வந்து விடணும். அப்ப நமக்கு செஸ்ட் ரவுண்டு பத்தரை வந்து வருது அப்படின்னா நமக்கு நெக் ரவுண்ட் வந்து ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கலாம். அதே ரெண்டே முக்கால் இங்க கீழேயும் வச்சுக்குங்க. அடுத்தது ஷோல்டர் நான் எடுத்திருக்க அளவு ரெண்டே கால் பிளஸ் முக்கால் இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த அளவு ஃபுல்லா எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்குங்க. அதே அளவை இந்த சைடில் வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிட்டு இதில் தான் செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்க போகிறோம். செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது நம்ம ஒன்பதரை இன்ச் வந்து இங்கே எடுத்திருக்கோம். இங்கே நான் மார்க் பண்ணி பத்தரை இன்ச் வந்து எடுத்திருக்கோம். பத்தரை இன்ச்சை இங்கே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பத்தரை, அதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு. கீழேயும் சேம் அதே பத்தரையே மார்க் பண்ணிக்கிங்க. அப்புறமா வந்து சரியான இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எல்லா அளவும் வந்து மார்க் பண்ணிட்டேன். எப்பயுமே இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா லைன் போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு டைமிங் வந்து கம்மியாகும். மேலே ஷோல்டர்ல வந்து ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக. இந்த கார்னர்ல கரெக்டாக ஒரு இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஸ்கேல் வச்சுட்டு கரெக்டாக அந்த சென்டர்ல ஒரு லைன் போட்டுட்டு ஆம்ஹோல் ஸ்கேல் வந்து எடுத்துக்குங்க. கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சில் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு இதனுடைய வளைவு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ரவுண்ட் நெக் தான், அதனால வந்து அப்படியே இதை ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எவ்வளோ எடுத்திருக்கேன் பாடியில் அப்படின்னா பதினெட்டு இன்ச் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ பதினெட்டு வகுத்தல் ரெண்டு போட்டால் நமக்கு எவ்வளோ வரும், ஒன்பது வரும். இப்போ ஒன்பது இன்ச் வந்து நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்கா அப்படின்றத இப்போ நான் எப்படி செக் பண்ணுறேனோ அதே மாதிரி இன்ச் பை இன்ச்சாக செக் பண்ணுங்க. எனக்கு ஒன்பதே கால் வருது. மறுபடியும் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணுங்க.
பொறுமையாக செக் பண்ணணும். இப்பயும் எனக்கு ஒன்பதே கால் வந்து வருது. ஒரு கால் இன்ச் வந்து அதிகமாக இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம், கால் இன்ச் மட்டும்தான் அதிகமாக இருக்கு அப்படின்னா இந்த வளைவை லைட்டாக மேலே ஏற்றி போடலாம். அப்படி இல்லைன்னா இங்கே கால் இன்ச்சை வந்து லைட்டாக ஒரு சின்ன கிராஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்துட்டு அதுக்கு கீழே அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இங்க இருந்து செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக ஒன்பது இன்ச் வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒன்பது இன்ச் வந்து இருக்கு. இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் மட்டும் வித்தியாசம் வருது அப்படின்னா இங்க ஷோல்டர் ஸ்லோப் எடுத்துட்டு இதை அப்படியே நீங்க வளைவு வந்து பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா ஆறு இன்ச் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஆறு இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது இடுப்பு சுற்றளவு சரியான அளவையும் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி அஞ்சு வந்து இருக்கு. இடுப்பு சுற்றளவு எவ்வளவு, முப்பத்தி அஞ்சு வகுத்தல் நாலு வந்து போடுறோம். நமக்கு எட்டே முக்கால் வந்து கிடைக்குது. அது கூட பிளஸ் அரை இன்ச் வந்து பேக் சைடு இடுப்பு சுற்றளவுக்காக அதிகமாக வந்து சேர்த்துக்கணும். இது வந்து ஃபார்முலா. இதை சேர்க்கும் போது நமக்கு எவ்வளவு வருது, ஒன்பதே கால். ஒன்பதே கால் பிளஸ் இங்க டாட் பிடிப்போம்ல, அந்த டாட்டுக்காக ஒரு இன்ச் வந்து சேர்த்தணும். அப்ப நமக்கு எவ்வளவு வருது, பத்தே கால் வந்து வருது. பத்தே கால் நமக்கு வந்து இடுப்பு சுற்றளவு வந்து வேணும். ஆனா நமக்கு இங்க எவ்வளவு செஸ்ட் ரவுண்ட் வச்சிருக்கோம், பத்தரை இன்ச் வந்து வச்சிருக்கோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் மட்டும்தான் வந்து இதுல மைனஸ் பண்ற மாதிரி இருக்கு. அதனால இதை வந்து அப்படியே விட்டுறலாம். இப்ப நான் வந்து பத்தே கால் எங்க வருது அங்க வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதுல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் இதுக்கு லைட்டா கிராஸ் வந்து போட்டீங்கன்னா சும்மா லைட்டா தான் வந்து இருக்கு. ஏன்னா கீழே இடுப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கொஞ்சம் தொப்பை அந்த மாதிரிலாம் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே கிராஸ் லைன் வந்து ரொம்ப லைட்டாக தான் வந்து வரும். ஓகே, இப்போ இந்த ஒன்பதே பத்தே கால் இருக்குல்ல, அதை அப்படியே ரெண்டாக மடித்து இதை வந்து சென்டர் எடுத்துக்கலாம். சென்டரில் இந்த சைடில் அரை இன்ச் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைட்லையும் ஒரு அரை இன்ச் எடுத்துக்கலாம். இதனுடைய ஹைட் அப்படின்றது நாலு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இதை ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்குங்க. இந்த நேர் தான் நம்ம பேக் சைடு ஸ்டிச்சிங் பண்ணும்போது டாட் வந்து பிடிக்கணும். அப்பதான் உங்களுக்கு அளவு வந்து மாறாம கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ பேக் சைடு கட்டிங் அப்படின்றது நம்ம ரொம்ப கரெக்டாக வந்து பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே இந்த ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்துருக்க இடத்த வந்து கட் பண்ணிக்கிங்க, நேராக கட் பண்ணக்கூடாது.
கீழே மடித்து தைக்கிற இடத்துல ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க. இதெல்லாம் மறக்கவே கூடாது. ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு கால் இன்ச் முன் பக்கமாக தள்ளி ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துக்கலாம். அதனால என்ன பண்ணலாம், நம்ம ஃப்ரண்ட் வந்து ஃபர்ஸ்ட் கட்டிங் வந்து போட்டுடலாம். ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராஸ் கட்டிங் இருக்க மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இப்போ கிளாத்தை இந்த சைடு வந்து திருப்பிட்டு ஃப்ரண்ட் வந்து நல்லா ஃபுல் கிராஸ், இந்த கிராஸ் இருக்க மாதிரி கரெக்டான அளவு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்லீவ்ல வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் இல்லாமல் போடும்போது தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை எப்படி வந்து போடுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா பேக் சைடு கட் பண்ணோம்ல, இந்த கிராஸில், அதாவது இந்த சைடு நமக்கு கரைப்பகுதி இருக்கு பாருங்க, அந்த கரைப்பகுதியில் ரெண்டு சைடும் இந்த கரைக்கிட்ட மட்டும் ஒரு லைன் போட்டுக்கங்க. அந்த கரையை போய் டச் பண்ணக்கூடாது, ஒரு அரை இன்ச் விட்டு லைன் வந்து போட்டுக்கங்க. போட்டுட்டு இந்த மாதிரி இப்போ நான் வச்ச மாதிரி நீங்கள் இந்த பீஸ் வைங்க, ரொம்ப கரெக்டாக அந்த கிராஸ் வந்து இருக்கும். இப்போ பேக் சைடு அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு இதோட முடியுது. நான் மடிச்சு விடுறேன்ல, நான் இந்த மடிச்சு விடுறேன்ல இந்த இடுப்பளவு, இதை அப்படியே வந்து மடிச்சுக்குங்க. இதை மடிச்சு விடும்போது கொஞ்சம் நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்ல வந்து போகுது. அப்போ லைட்டாக இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுக்கலாம். இது கட்டிங்ல போகாத அளவுக்கு வந்து வச்சுக்குங்க. இப்போ நான் இதை அப்படியே இப்படி மடிச்சு விட்டுறேன். இப்போ நான் இந்த கட்டிங்ல போகாத அளவுக்கு கரெக்டாக வந்து மடிச்சிருக்கேன். லைட்டாக ஒரு அரை இன்ச் மட்டும் கீழே இறக்கிக்கலாம். ஏன்னா ஒரு இன்ச் வந்து நம்ம பேக் ஹைட்ல இருந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து மைனஸ் பண்ணுவோம். அதனால சும்மா லைட்டாக மட்டும் நான் வந்து இறக்கிக்கிறேன். இறக்கிட்டு இப்போ நம்ம இதில் இருக்கிற அளவை அப்படியே வந்து ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சைடில் மார்க் பண்ணிட்டு ஆம்கோல் வளைவெல்லாம் கரெக்டாக அந்த கையிலேயே போட்டு விடுங்க வளைவை. ஸ்லீவ்ல நீங்கள் ஜாயிண்ட் இல்லாமல் ஒரு கட்டிங் வந்து பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் போடுற மாதிரி தான் நீங்கள் வந்து கட்டிங் வந்து பண்ணணும். ஆனால் அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணி ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் வந்து இதை கட் பண்ணணும். இந்த சைடில் மட்டும் கொஞ்சம் பெருசாக வந்து லைன் வந்து போட்டுக்கங்க. பேக் சைடு இருக்கக்கூடிய அளவு இருக்குல்ல, அதுக்குமே வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. ஓகே, இப்போ எல்லா அளவும் சுற்றியும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இங்கே ஆம்ஹோல் ரவுண்ட்டை ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதையுமே நீங்கள் அப்படியே வந்து ட்ரேஸ் வந்து எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு ட்ரேஸ் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பாக்ஸை ஃப்ரண்ட்டுக்கும் சேம் அதே பாக்ஸ் போடும்போது தான் உங்களுக்கு முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கம் இருக்காது. இப்போ அதை நான் எப்படி ட்ரேஸ் எடுக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் ட்ரேஸ் எடுங்க.
முன்பக்கம் சுருக்கத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து குறைக்க முடியும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதனுடைய ட்ரேஸ் வந்து இருக்குது. அதை அப்படியே பாக்ஸ் வந்து போடுங்க. இப்போ பேக் சைடுடைய டிராயிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதோட நமக்கு வந்து இருக்குது. இப்படி வந்திருக்கு. இதில் இருந்து உள் பக்கமாக நீங்கள் இன்ச் டேப் வச்சு கூட வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இதிலிருந்து உள் பக்கமாக நான் வந்து அரை இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா இங்கே வந்து சுருக்கம் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அரை இன்ச் ஒரு பாயிண்ட் எடுத்து இதை அப்படியே வந்து வளைவு பண்ணிட்டேன். அவ்வளோதான். நீங்கள் ஃப்ரண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஆம்ஹோல் டெப்த் எடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு முன்பக்கம் சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ பேக் பீஸ் வந்து எடுத்துடலாம். ஃப்ரண்ட் நெக்கு வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா ஏழைகால் இன்ச் வந்து எடுத்திருக்கேன். மேலே ஷோல்டரில் இருந்து ஏழைகால் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஏழைகால்கிட்ட அப்படியே ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். இந்த லைன் அப்படியே கீழே இறக்கிக்கிங்க. இதுக்குமே நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சுட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ஹைட் வந்து நான் பாடியில் எடுத்த அளவு அப்படின்றது பதினாலரை இன்ச் வந்து எடுத்திருக்கேன். அதை அப்படியே வச்சுக்கலாம். இது வந்து தையலோட சேர்த்து பதினாலரை. இப்போ நான் வந்து பதினாலரை கிட்ட மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து இப்போ நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட்டிங்கில் போகுதுன்னு சொன்னோம்ல, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங்கில் ஓரளவுக்கு போகாது. நான் பதினாலுங்கிறது ஒரு பதினாலே முக்கால் வந்து எடுத்துக்கிறேன். கீழே நல்லா இறக்கியே வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு இதில் கட்டிங்கில் வந்து போகாது. அடுத்தது நெக் ரவுண்ட் அப்படின்றது ரெண்டே முக்கால், அதை இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். சென்டர் டாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா one point five one point five எடுத்துக்கிறேன். இந்த சைடும் ஒன் பாயிண்ட் ஃபைவ், இந்த பக்கமும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துட்டு இதுக்கு வந்து கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். கீழே எக்ஸ்ட்ரா ஒன் இன்ச் we மாதிரி போட்டு விட்டுக்குங்க. இப்போ இதில் வந்து நமக்கு சென்டர் டாட் அப்படின்றது மூணு இன்ச் எடுத்தால் போதும். ரெண்டாவது டாட்டுக்கு இது ரெண்டையும் கரெக்டாக ஈவனாக வச்சுட்டு சென்டர் வந்து எடுத்துக்குங்க. இதனுடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் எடுத்துக்கிறேன். மூணாவது டாட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் இருக்க மாதிரி இந்த சைடில் மார்க் பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் டாட் அப்படின்றது இதை சென்டர் பண்ணி நீங்கள் இந்த சைடு வந்து எடுத்துக்கலாம். அது எப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த ஆம்ஹோல் டாட் எடுக்கும்போது மட்டும் நீங்கள் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த துணியை எடுத்து இந்த ஆம்ஹோல் சைடு இது எங்கே வருதுன்னு பாருங்கள். அதை அப்படியே நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டு அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். எப்பயுமே இப்படி தான் நீங்கள் வந்து இந்த ஆம்ஹோல் டாட் வந்து எடுக்கணும். அதுதான் உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் இல்லாமல் வந்து கிடைக்கும். இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. இந்த அளவு நமக்கு பேக் சைடில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்த மட்டும் அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கலாம்.
அடுத்த சைடுக்கு ட்ரேஸ் எடுக்கும்போது உங்களுக்கு அப்படியே வந்து வரும். இப்போ ஃப்ரண்ட் கட்டிங்கும் நம்ம வந்து போட்டுட்டோம். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணும்போது இங்கேருந்தெல்லாம் போயிடாதீங்க. எந்த பக்கம் நமக்கு துணி கம்மியாக இருக்கோ அதுலேருந்து கட் பண்ணணும். இப்போ நான் இதுல இருந்து வந்து கட் பண்ணிக்கிறேன். இதில் ஷோல்டர் லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக, ஏன்னா நம்ம ஏழைக்கால் எடுத்துருக்கோம்ல, ஜஸ்ட் இதில் ஒரு கால் இன்ச் ஒரு கிராஸ் லைன் போட்டு இதை வந்து கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி முன் பக்கமும் ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இதை டிராயிங் கூட பண்ண வேணாம், ஜஸ்ட் இப்படி ஒரு பாயிண்ட். அப்போ உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் வந்து வராது. இதில் மூணு பக்கம் மார்க் பண்ணிட்டோம்ல, அதுக்கு மட்டும் இன்ட்டு போட்டால் அந்தந்த நேர் வந்து டாட் வந்து போட்டுக்கலாம். ஓகே, அடுத்தது பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைடு இருக்க துணியில வந்து எடுத்துக்கலாம், அதை அப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து டிராயிங் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் நீங்கள் வந்து டிராயிங் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இப்படி கிளாத்தை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஒரு சீ ஸ்லீவ் வந்து ஃபர்ஸ்ட் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இன்னொரு ஸ்லீவ் வந்து கட் பண்ணணும். ரெண்டு ஸ்லீவுமே தனித்தனியாக கட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ல ஜாயிண்ட் இல்லாமல் வந்து பண்ண முடியும். இப்போ இந்த கரைப்பகுதியை நான் அப்படி மடிச்சுக்கிறேன். ஆம்போல் ரவுண்டு நமக்கு எவ்வளோ வேணும் இருக்கு, ஒன்பது இன்ச் வந்து இருக்கு. நமக்கு ஒன்பதரை இன்ச் இருக்கிற மாதிரி இந்த ஸ்லீவை நம்ம இந்த துணியை வந்து கரெக்டாக வச்சு மடிச்சுக்கணும். ஒரு அரை இன்ச் ஆம்போல் ரவுண்ட் எவ்வளோ இருக்கோ அதுல இருந்து ஒரு அரை இன்ச் அதிகமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து கரெக்டாக இருக்கு. எனக்கு ஒன்பது இன்ச் ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்கு. நான் அந்த துணியை இந்த மாதிரி நீங்கள் டேப் வச்சு செக் பண்ணும்போது ஒன்பதரை இன்ச் இருக்க மாதிரி செக் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதரை இன்ச் இருக்க மாதிரி நான் செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக ஒன்பதரை இன்ச் இருந்தால் போதும், ஒன்பதே முக்கால் கூட தேவையில்லை, ஒன்பதரை கரெக்டாக இருந்தால் போதும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லீவ் வந்து நம்ம இதில் கட்டிங் வந்து பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், ஒரு ரா எஜ்ஜுக்கு லைன் போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக தான் இருக்குது. இது கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து லைன் போட்டுக்கலாம். அடுத்தது ஸ்லீவுடைய லென்த் அப்படின்றது பதினொன்று வந்து இருக்கு. அது கூட அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து பதினொன்றை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே இருந்து கீழே மூணே முக்கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மூணே முக்கால் எதுக்காக மார்க் பண்றேன், வழக்கமா மூன்றரை தானே மார்க் பண்ணுவோம்னு நினைப்பீங்க. மூணே முக்கால் அப்படின்றது கை கொஞ்சம் இந்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கை ஆம்போல் ரவுண்ட் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு, கொஞ்சம் சதப்பிடி போட இருக்கிறனால கை உள்ள போக கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்காக வந்து நான் மூணே முக்கால் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ஒன்பது இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதுல இருந்து கரெக்டா ஒன்றரை இன்ச் வந்து இருக்கு. ஸ்லீவ் ரவுண்டு வந்து பதினோரு இன்ச் வந்து இருக்கு.
அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அதுல இருந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இதை வழக்கமாக போடுற மாதிரி ஃபர்ஸ்ட் போட்டுக்குங்க. இது வேற நமக்கு என்ன எல்போ ஸ்லீவ்ல வந்து இருக்கு. அடுத்தது ஆம்ஹோல் வளைவெடுக்க இந்த சென்டர்ல இருந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் ஒரு ஒரு மார்க்கு, ஒன்றரை இன்ச் ஒரு மார்க்கு. மூணு இன்ச்சுக்கு உள் பக்கமாக ஒரு அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மூணு இன்ச்சுக்கும் ஆம்ஹோல் ரவுண்டுக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்குங்க. இதை போட்டுட்டு இந்த அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணோம்ல, இதை அப்படியே வளைவாக கொண்டு போய் இந்த ஆம்ஹோல் ரவுண்டில் அப்படி மேலே ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த அரை இன்ச் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மாதிரி கேப் விட்டே நீங்கள் இதை போய் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் போடும்போது ஸ்லீவ்ல சுருக்கம் வந்து இருக்காது. கை கிட்ட சுருக்கத்தை குறைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் இருக்கக்கூடிய இந்த வளைவு ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கணும். அடுத்தது அதுக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணி இதுல இருந்து ஜஸ்ட் ஒவ்வொரு பாயிண்ட்லேயே போய் இந்த அரை இன்ச்சை டச் பண்ணி இந்த ஒன்றரை இன்ச்சில் வந்து போயிடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த் இப்போ நான் டிராயிங் பண்ணுறது. இதுக்கு கீழே இன்னும் சுருக்கத்தை ரொம்ப குறைக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் இப்போ நான் டாட் மாதிரி வைக்கிறேன் பாருங்க, அதையும் இந்த ஒன்றரை இன்ச்சோடவே போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஒன்றரை இன்ச்சுக்கு முன்பக்கமாக எப்பயுமே கொண்டு போகாதீங்க. இந்த கேப் அப்படின்றது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் வந்து இருக்கணும். இது ஒன்றரை இன்ச்ல இருந்தாதான் ஸ்லீவ் நீங்க அட்டாச் பண்ணும்போது ஷோல்டர்ல தூக்காம துணி வந்து தூக்காம இருக்கும். இது வந்து ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த் வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது கையோட சுருக்கத்தை கண்டிப்பா வந்து குறைக்க முடியும். இப்போ இந்த ஸ்லீவை வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்போ ஸ்லீவ் தான். ஃபர்ஸ்ட் மேலே நம்ம ஃபர்ஸ்ட் லைன் போட்டோம்ல அதை தான் கட் பண்றேன். இதுதான் நமக்கு பேக் சைடு போகக்கூடிய கட்டிங். ரா எஜையும் கட் பண்ணிடலாம். ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட் போட்டுக்குங்க. ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. இதை போட்டுட்டு தான் இந்த கிளாத்தவே நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இங்கே டாட் மாதிரி போட்டோம்ல ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த், அதை தான் இதில் வந்து நீங்கள் கட் பண்ணணும். இங்கே ஒரு சிசர் கட் போட்டுக்கோங்க. இது முன்பக்கம் தெரியறதுக்காக. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டு, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பேக் அப்படின்னு கூட நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லீவ்ல ஜாயிண்ட் இல்லாமல் நம்ம லைனிங் வந்து கட் பண்ணியிருக்கோம்.
பேக் சைடு பீஸ் மேலே எப்பயுமே வந்து ஃப்ரண்ட் வந்து வச்சுக்கோங்க. பட்டிக்காக நம்ம விட்டுருக்க துணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்குது. இதை கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு இப்போ பேக் சைடு பீஸ் இருக்குது, அது மேலே ஃப்ரண்ட் வந்து வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டை கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பேக் சைடு பீஸில் ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி வச்சாச்சு. பட்டிக்கு இந்த கிளாத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச்சில் வந்து ஒரு லைன் விட்டுக்கலாம். இப்போ பட்டியோடைய லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிராஸ்லேருந்து இது வரைக்கும் மூணே கால் வந்து வருது. மூணே கால் ஃபஸ்ட் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த சைட்ல இருந்து இது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஆறே கால் வந்து இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ஆறே முக்கால் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பட்டி லென்த் வந்து எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மூணு பக்கமும் ஒரு அரை அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பட்டியோட ஹைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் இருக்குது. மூணுங்கிறத நான் மூணே கால் இன்ச் வந்து வச்சுக்கிறேன். ரெண்டாவது படியோட ஹைட் வந்து ஒன்னே முக்கால் இன்ச் இருக்குது. அதை ரெண்டே கால் இன்ச்சுன்னு வச்சுக்கிறேன். பட்டி ஷேப்காக வந்து இந்த மெஷர்மெண்ட்டை மாற்றிக்கிறேன். மூணாவது பட்டி ஹைட்டும் வந்து மூணு இன்ச் இருக்குது, அதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து லைன் போட்டுட்டு நம்ம பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச் வந்து ஃப்ரண்ட் பட்டியோட ஹைட்டை தாராளமாக வந்து ஏற்றிக்கலாம். பட்டி ஷேப்காக நீங்கள் ரெண்டாவது பட்டி ஹைட்டில் ரெண்டரை இன்ச் அப்படின்றதுக்கு பதிலாக ரெண்டே கால் இன்ச்சும் வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். பாடி மெஷர்மெண்ட்ல thirty eight size blouse cutting வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.